ரெண்டு பேரும் வர்றாங்க பாருங்க. அடே ருக்குமணி, ராசாவே வருத்தம்மா,
ராசாவே விரைக்குமா,
அது நாளை படுத்துட்டா விளக்குமே.
லேசாக சுருங்குமா,
உனக்கு எந்த டெய்லர் நீ சாக்கெட் தச்சு கொடுத்தாங்க? அடி நல்லா இருக்கியா? அடே ருக்குமணி,
நிலா காயுது
நேரம் நல்ல
கொஞ்சம் பாயுது.
சத்தம் போடாது, ஆபரேஷன் நடக்க போகுது.
ஆபரேஷனா?
ஆமா, நீ வந்தவொடனே ஆபரேஷன் நடக்க போகுது. சரி இங்க வா, நல்லா இருக்கியா? இந்த முண்டை இதுக்கு தெரியுதா? ஊத்த முண்டை. ஏ கொனட்டுற நம்ம அப்பா வந்தார்.
அப்பா யார்கிட்ட வந்தார்?
உங்க மாமனார் வந்து இங்க சொல்லிட்டு போயிருக்கார்.
அப்பா யார்கிட்ட வந்தார்?
ஆமா, உனக்கிட்டே வருவார் சொல்ல போற. ஆனா ரொம்ப கொணட்டுறியே.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்த.
ஐயா விட்டு பழுப்படுத்தாண்டா. அப்படி சொல்லக்கூடாது, ஆம்பளை இருக்கிற அசிங்கமா பேசக்கூடாது. பழுப்படுத்தான்னு சொல்லலாமா?
ம்
கொட்டை எடுத்தான்னு சொல்லணும்.
கொட்டையும் பார்க்கும்.
ஒரு பாக்கு நீ பாடவேணா. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு. அதனால என்னடி கொண்டுற, ஏன் ஒரு மாதிரியாக பார்க்குற?
ஆமா, ஒரு அன்பா பாசமா இருக்க மாட்டேங்கிற.
ஏண்டி நான் வந்ததே உனக்காகத்தான். அப்புறம் பாசமால பாசமாலன்னா
எங்க இருக்கிற
என் வாழ்க்கையே நின்ற.
வாழ்க்கையே நீதென்றா? நான் உலக்கைய காணா.
அதுக்கெல்லாம் சொல்ற வேண்டியதான் உனக்கு இருக்குமா?
உலக்க இருந்தா கூட நாலு நல்லவாதும் குத்த முடியும்.
நீ நினைக்கிற உலக்க வேற, நான் சொல்றது வாழ்க்கை.
ஆமா, இன்னொருத்தி சத்தம் கிடைச்ச யாரு அவ?
அவதான் சின்னவன்.
சின்னவளா?
அடியே இல்ல ஆடிக்கங்க வருவா நம்ம ஆளு
வா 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 வாத்தியாரே வா நெஞ்ச பூடி.
வந்து இவர் யார் தெரியுமா?
வா வா வாத்தியாரே வா நெஞ்ச பூடி என் குஞ்சக்கடி.
ஏய் என்ன இப்படி பாடுற ராஸ்கல்?
இந்த பாரு, இந்த பாரு.
என்ன ரெண்டு பேரும் ஜோடியா ஒரே மாதிரி வந்திருக்கீங்க?
ஹலோ மிஸ்டர் வீரத்தேவன், அவ என்ன தப்பா சொன்னா? அவ இருக்கிறதானே சொன்னா?
இருக்கிறேன்னா அப்படி பேசலாமா? பொம்பளை கொஞ்சம் கடி கொஞ்சம் கடின்னு.
அடக்க ஒடக்கமா இருக்க தெரியல, ரவுடி முண்டையா இருப்பா போல தெரியுது.
அம்மா கூப்பிடுவோம், காட்டுக்கு போவோம்.
ஆ கரெக்டா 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 இருக்க.
வள்ளியம்மா,
அதான் உண்மை. அல்லியம்மா சூச்சு
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில,
கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏ பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை, நல்ல தையல் வெள்ளி காலை நாங்க மாத்த போறோம் மாலை. தென்மதுரை மீனாட்சிக்கும் கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா.
சீமையில கோவிலில.
மான மயக்கத்தில மாமி வீட்டில வேலை நான் பார்த்து போவே ரூமில். நான் கொடுத்தா மாமி வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல. உன்னோட மேனியத்தான் பொன்னாக அரவணைச்சான், சொன்னா சூறாவளி வேகந்தான். கண்மூடி சிரிக்க வைப்பான், உள்ளூர ரசிக்க வைப்பான், கண்ணே சரசத்திலே ராஜந்தான். சொக்குது நின்னு பொன்னொன்னு பாடுது ஒரு ராகந்தான். நான் எண்ணி எண்ணி பார்த்தேன் இனிமேலும் சொல்ல மாட்டேன். தென்மதுரச்சி மீனாட்சி கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. கால நேரத்தில வைகை ஆத்தில நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சி கல்லில நான் தான் மேல் தேக்க எவரும் பார்க்கல. அலரவம் கேட்டதம்மா அள்ளி முகம் பூத்ததம்மா, வந்த ஆளு அது யாரம்மா. இந்திரனை போல அங்கே சந்திரனை போல வந்து என்ன ஆளு அது யாரம்மா. சொக்குது நின்னு பொண்ணுன்னு பாடுது ஒரு ராகந்தான். நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் பின்பு ஒன்னா சேர்ந்து கொண்டோம். தென்மதுரச்சி மீனாட்சி கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை, நல்ல தையில் வெள்ளி காலை நாங்க மாத்த போறோம் மாலை. தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், என் பொண்ணையும் சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
இப்ப தாடி என்ன மைக்கு நேரம் இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு?
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்மா.
வணக்கம், நல்லா இருங்கம்மா. அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்டா.
என்னது புதுசாக யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கு.
ரெண்டு முண்டாட்டில் எனக்கு
யாருக்கு? ஒன்றை வச்சே உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டை வச்சு என்ன பண்ற?
ஆரியார் முண்டை ஆடா நின்று
ஏய், ரெண்டு வச்சு நீ என்ன பண்றேன்னு கேட்டேன்.
ரெண்டு வச்சு வேடிக்கை தான் பார்க்குறேன்.
வேற உன்னால என்ன பண்ண முடியும்?
வியாபாரம் பார்க்கிறார், வியாபாரம்.
இவ வந்து ருக்குமணி
இதுல இவங்க மூத்தவங்களா அவங்க மூத்தவங்களா?
நானும் உட்கார வச்சு
உட்கார வச்சு
எங்க என்ன பிடிச்ச? உனக்கு அடங்கவே மாட்டாங்க போல.
அது ஊத்த முட்டை வச்சு எப்படி குடும்பத்தை ஓட்ட போறேன்னு தெரியல. அடியா சத்தம் நின்று
நான் எவ்வளவு
நீ சொன்னியா இல்லையா என்னைய பத்தி?
சொன்னேன்
வந்ததுமே ஒரு வணக்கம் சொல்றதெல்லாம் ஒன்னும் சொல்றது இல்லையா?
அம்மாட்ட.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பல முறை சொன்னேன்.
ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணே. வாங்க, நல்லா இருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன அழகு பாத்தீங்களா?
ஐயோ,
அழகு, எடுப்பு துடுப்பான உடம்பு. ஆளு என்ன பண்றீங்க கையை பிடிச்சி?
இல்ல ஏணி மரம் தடவுது.
உங்க மேல ஒரு பாசம்.
என்ன எங்க அண்ணனை கூட இப்படி பிடிக்க மாட்டீங்க போல இருக்க, பிடிச்சி தடவிட்டே இருக்கீங்களே கையை.
பாசம் மாதிரி தெரியலையே.
அண்ணே இங்க பாரு, நான் கையை பிடிச்சேன். நம்ம
இல்லம்மா, மோதிர அளவு எடுக்கிறான்.
அப்படியா?
நீ தோழிங்க, அதனால மோதிரம்
மதனி ரொம்ப அழகா இருக்கீங்க. பெண்ணுக்கு பெண்ணே பொறாமைக்குள்ள பேரழகுன்பாங்கல்ல, அந்த அழகு இது என்னது எங்குமே இல்லாத ஒரு வித்தியாசமா இருக்கு. என்ன ஓ, நீங்க எங்கேதான் அந்த ஆடையெல்லாம் தைக்கிறீங்க?
காலை எடுத்து பூஜை.
ஆடையெல்லாம் நானா தச்சுக்கிறேன். அங்க வேற கதம்பத்துக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
வந்துகிட்டே தான் இருக்கு. சரி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேனே, ஏன் தெரியுமா? உங்களுடைய எடுப்பான அந்த முகம், எடுப்பான அந்த நெத்தி, எடுப்பான அந்த தலைமுடி, எடுப்பான அந்த பூவு அழகு, அந்த பொட்டு அழகு, எல்லா அழகையும் பார்க்கும்போது வர்ணிச்சுக்கிட்டே இருக்கணுமே எனக்கே தோணுது.
ஒரு அடா எடுத்து காமி.
ஆ
குத்துங்க, இன்னொரு குத்து.
குத்திட்டே
அவுட் வள்ளியம்மா அவுட்.
நான் விட்டா?
ஆனா நீங்க இங்க, நீங்க என்ன குத்துங்க, நான் எவ்வளவு குத்துறேன்.
யாய்
இல்ல இல்ல கரெக்ட். இல்ல இல்ல அக்கா
சரி, எங்க அப்பா பாத்தீங்களா மூணு பேருமே என்ன விஷயம் சொன்னார் தெரியுமா?
அப்பா வந்தாரு
அப்பாட்ட போனேன்னு, நான் அப்பாட்ட போனேன்னு.
இதெல்லாம் ஒரு பெருமையான விஷயம். அப்பாட்ட போறதெல்லாம் எதுக்கு போய் என்ன பண்ணீங்க?
கிட்டி அடிச்சாங்க.
ஏய் இங்க வா, என்ன சொல்ற நீ? என்ன புரியல. என்னது, எங்க அப்பாட்ட போனீங்களா, என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன்.
அப்பாட்ட போய் அப்பாவை இவரும் கிட்டி அடிச்சாங்க.
ஏ இதெல்லாம் எனக்கு அண்ணா உனக்கு மண்டையை பொழந்து விடுவேன் யாத்திரை வச்சுக்க.
சரி கோச்சுக்கிறாங்க கோச்சுக்கிறாங்க.
நீங்க சொல்லுங்க, எங்க அப்பா என்ன விஷயம் சொன்னாங்க?
எல்லா அழகும் சொன்னீங்களே, என் மண்டையில சொன்னீங்களா?
ஆ, உன்னுடைய மண்டை அழகு சொன்னேன், கொண்டை அழகு சொன்னேன், பூ அழகு சொன்னேன், பொட்டழகு சொன்னேன், உன்னுடைய இடை அழகு சொன்னேன், எல்லாமே சொன்னேன்.
மண்டையில சொன்னீங்க, கொண்டையில
அப்பா அப்பா ஒன்றும் பேச வேணாம் தெரியும்.
ஏன் நீ என்னை அவங்கள பேச விட மாட்ற?
இல்ல இல்ல அவ நல்லா தான் பேச, திடீர்னு கீழே இறங்கி.
சரி
இல்ல, அவன் என் கூட போட்டிக்கு வர்றாளே, என் கால அளவுக்கு வருவாளா?
ஆத்தாடி, இங்க பாருங்க, ஊதுபத்தி மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு ஊதுபத்தி தான் இருக்குன்னு யாரும் கொண்டு போய் சாமியை கொளுத்தி போடாம.
ஏய் போங்க மூத்தவளை இது காலம் இது காலம்
நீ எதை பார்த்து மயங்கின எனக்கு தெரிஞ்சாகணும்.
இந்த காலம் தான் எனக்கு வந்து ஈர்ப்பு விஷயம்.
அண்ணே அது நல்லா இல்லைண்ணே, இதானே உனக்கு ரொம்ப அருமையா இருக்கு.
இந்த காலம் பார்த்தே நான் சேர்ந்தேன்.
இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு எனக்கு ஒரு
என்னத்த வள்ளியம்மாவை
என்ன என்னைய பார்த்துட்டு என்ன ஒரே தான் என்ன ஆகுது உங்களுக்கு?
ஏய் இங்க வாடி, பொம்பளை மாதிரி நடந்துக்க ஊத்த முண்டை போய் உரைச்சிரு. என்ன
அவங்கள பார்த்து ஒரு சந்தோஷம்,
சந்தோஷமா தெரியல.
அண்ணா, இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சதே இல்லையா?
ஓஹோ,
இன்னைக்கு முதல் முறையா பார்த்ததுனால அவங்களுக்கு எம்எல்ஏ எனக்கு அவங்க மேலேயும் ஒரு ஈர்ப்பு. நீ ஏன்டா பொறாமைப்படுற?
அப்படியா? சேர்றா சேர்றா சேர்றா.
புடிச்சுக்கங்க, பூரிப்பான்.
ஒரு பூரிப்பு பூரிப்புண்டு.
உனக்கு நாத்துனா பெரிய நாத்துனா,
இவங்க தானா? எதுவும் புள்ள குட்டி எதுவும் இருக்கா?
பெரிய நாத்துனா திடீர்னு இவதான் வயிறு மயிரே இல்லையே, வயிறு
இந்த வயிற்றுல புள்ள எங்கேயா சுமக்கிறது? சரி, நான் அப்படிதான் சிரிப்பேன், கோச்சுக்காதீங்க. அதனால அதனால ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு குழந்தை இருக்கா?
இவருக்கு குழந்தை இருக்கு.
அப்படியே கையாட்டு.
சரி. ஐயோ அம்மா,
அந்த அப்பன் தான் யாரும் தெரியல.
அண்ணே நீ கவலைப்படாத, ரெண்டு பேருக்கு நீ புள்ளையே பார்க்க முடியாது, கவலையப்பட.
ஏன் ஏன்
நான் சாபம் கொடுக்குறேன். ஒரு தங்கச்சி நான் இருக்கும்போது, குத்துக்கலாட்டம் நான் இருக்கும்போது, இல்ல இல்ல இல்ல, நான் அதுக்கு சொல்ல வரல.
அப்படி சாப்பிடாத
ஐயோ நீங்க தப்பா நினைக்காதீங்க. எனக்கு ஒரு திருமணத்தை பண்ணி வச்சுட்டு எங்க அண்ணன் பண்ணா பரவாயில்ல, அதுவும் ஒரு பேருக்கு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, எப்படி புள்ள பிறக்கும்?
எங்கடா?
ஏன் சாபம்.
ஐயோ, நான் 3 மாதம் முழுகாம இருக்கேன்.
எங்க வைத்த காட்டுங்க,
இல்லவே ஒரு 3 மாதமா வீடு முழுகாம இருக்காங்க.
நீ காட்டுனே.
இந்த நான் தான் இப்ப மாசமா இருக்கேன்.
கருமம்.
இப்ப மாட்டிக்கிட்டோம். எனக்கு போது அவ மாசமா இருக்கு.
சரி, யாரோ ஒருத்தவங்க சுமந்தா சரி சரி இருக்கட்டும். அதனால இதான் அப்பா சொன்ன நந்தவனம். எங்க அப்பா காட்டுல போய் கண்ணு கருத்துமா காவல் பண்ண சொல்லியிருக்காரு.
நான் காட்டுக்கு வரல.
ஐயோ, காடுனாலே சிங்கம் இருக்கும், புலி இருக்கு, கரடி இருக்கும், எல்லா மிருகம் தானே இருக்கும்.
சிங்கம் யானை கரடி புளுத்திருச்சே,
அந்த
ஐயய்ய, என்னடா சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்க?
புலி சிங்கம் புலி கரடி யானை புலி சிறுத்தை.
இது எங்க அண்ணன் தெளிவா சொல்லுவான்,
கரடி யானை புளுத்திருச்சே.
இந்த பொண்டாட்டி உனக்கு வேணாம்னே.
இல்ல நீ இந்த பாட்டிலே படிக்க வேணாம்.
அதனால கொஞ்ச நேரம் ஆடி பாடல இல்லாமா, எப்படி ஆடி பாடுறதுன்றது ஒரு சந்தேகம்.
போடுங்க.
அதனால மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு, மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு, மெட்டி ஒலிக்கு மெல்ல சிரிச்சு, என் சோட்டு பெண்டிகளை இளவாழந்தண்டிகளை வாழ குருத்திகளே வரறைய மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு, வயசு பொண்ண கண்டாதான் வளைஞ்சு குழஞ்சு நெளிப்பாரு. வரறைய மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு, வயசு பொண்ண கண்டாதான் வளைஞ்சு குழஞ்சு நெளிப்பாரு. சின்னையா மாசம் என்னையா, சின்னையா மாசம் என்னையா, கொஞ்சம் மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாருயா, நில்லையா நில்லையா சேலை கட்டு சின்னையா. மஞ்ச குளிச்சு அள்ளி மூடு மெட்டி ஒலிக்கே மெல்ல சீரிச்சு, என் சோட்டு பெண்டிகளா தண்டிகளா வாழ குருத்திகளா மாம மச்சான் தேடி ஆளப்பாரு கரியாட்டம் ஆசையில் இது நரியாட்டம்.
வாழைக்கட்ட நறுக்குங்கடி, வாலிப மீச முறுக்குங்கடி, ஆளப்பாரு கரியாட்டம் அசையில இது நரியாட்டம், வாழைக்கட்ட நறுக்குங்கடி, வாலிப மீச முறுக்குங்கடி, இந்திரனும் அழகு சந்திரனும், இந்திரனும் அழகு சந்திரனும் இந்த சப்பானிக்கும் சபலம் பாருங்க. அழகப்பா அழகப்பா அழகே நீயப்பா, மஞ்ச கோழிச்சு மெட்டி ஒழுக்கு என் சோட்டு பெண்டிகளே, வாழ குருத்திகளே, மாமா மச்சான் தேடி, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க. அண்ணா, உன்னை எது நான் ரொம்ப ஹெவியா லைக் பண்ண வச்சது? முன்னழகா பின்னழகா?
பின்னால ஏன்னா இவ பாவாடைய பாரு,
எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும். இதே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினதுப்பா, சும்மாலாம் இல்லை.
பாவாடையா கொடியில இருந்ததா?
இங்க வேற அதுல என்னன்னே உள்ள இருக்கே இந்த மாதிரி அப்பாட்டெல்லாம் தூக்கி போட்டு வந்திருக்கிறாங்க. பறவைனங்கள் வேற கூட்டம் கூட்டமா வருது. ஒரே விரட்டு விரட்டிடலாமா?
ஒரே
விரட்டலாமா மதனியாரே?
விரட்டிடலாம்.
பறவை விரட்டினா போகணும், சுள்ளு சுருக்குன்னு பறக்கணும் பறவை.
இதை வேற
பெண்ணுனா எடுத்துக்காட்டா இருக்கணும். டேய் அண்ணே நீ தோத்து போயிட்ட,
உருண்டை வைக்கல வேர்த்த பாரு.
அண்ணே நீ தோத்து போயிட்ட.
ஆமா
நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அண்ணே சத்தியமா சொல்றேன், பெண்ணுன்னா எடுத்துக்காட்டா இருக்கணும், இப்படி எடுத்துக்காட்டக்கூடாதுண்ணா.
ஆமா டாடி இப்படி
நான் இவங்களை அடக்கமான பெண்ணுன்னு பார்த்தேன்.
மூத்த
டேய் என்ன டே, நீ எடுத்து காமிச்சே எல்லாத்தையும் பார்த்துடலான் இருக்கியா?
அந்த பிள்ளைக்கு நாங்க பாத்துட்டோம், நீ மட்டும் ஓகே சொல்ற, நான் எப்ப எப்போன்னு காத்துருக்கேன்.
பார்த்து என்னப்பா பண்ண போற?
நான் விரட்டி விட்டுருவோம். பறவை பறவை
ஒரே
ஆளோளம் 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 சோ ஆளோளமே, அண்ணங்கள்லாம் தரக்கெல்லாம் அழகான பட்சிகள்லாம் so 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 so. அண்ணங்கள்லாம் தரக்கெல்லாம் அழகான பட்சிகள்லாம் சின்னஞ்சிறு மயிலினங்கள் பன்னி சேர்க்கும் குயிலினங்கள் ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ சோ. ஏய், உனக்கு வேணாட்டினா பயன்படுறவங்கள்ட்ட கொடு,
இல்ல, பறவை போற மாதிரி இல்ல, எரிஞ்சு
அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது பயன்படுத்த.
பறவை எடுத்து
நோடி எரிசோறு எரியிற மாதிரியே எரியிறா.
எரிச்சு விரட்டிடுவா.
சரி இங்க வாங்க.
எரிஞ்சு வந்தா கால்.
இவ்வளோ நேரம் விளையாட்டு, இனிமே ரொம்ப வில்லங்கம்.
ஆமா
நம்ம இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக எனது தந்தையார் எனக்கு கூறியிருக்கிறார். ஒரு கால் நமது சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம் இல்லையா?
ஏதோ
அப்படி யாரேனும் வருகை தந்தால் பணிவான முறையோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு பிறகு அம்மானு கூப்பிடுங்கன்னா ஓடோடி வர்றேன். அது பிடிக்க ஒரு பக்கமா நின்று காவல் பார்க்கிறேன்னா என்னன்னா
அம்மா அம்மா வள்ளியம்மா செத்துக்கிட்டு போது
என்னம்மா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
நல்ல வயிறு மாஞ்ச கட்டின்னு பார்த்தா
என்னென்ன நீ தொடுவியா மாட்டியா? நான் தொடுறதுக்கு இப்படி பண்றாங்க.
இல்லடா, நான் கொஞ்ச நாளா நாடகத்துக்கு போயிட்டே தொட முடியல.
அதனால அதுக்கு நான் பொம்பளை தொட்டா இப்படியா?
அதனால
ஐயோயோ வேணாம் சாமி. சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா காவலை பார்க்கலாமா? ஆளோளம் சோ.
ஸ்டாப்.
புருஷன் எங்க வா.